வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி லஞ்சுக்கு நம்ம பார்க்க போகிறது இதமான தயிர் சாதம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். தயிர் சாதம் தானே, இதில் என்ன பார்க்க போகிறோம்னு நினைப்பீங்க. தயிர் சாதத்தில் நிறைய நம்ம டிப்ஸ் இருக்குது. அதாவது வெறுமனே நம்ம தயிர் ஊற்றி சாப்பிட்றது கிடையாது, நம்ம தாளிக்க போகிறோம். இது வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு பண்ணுவோம், ட்ராவலுக்கு பண்ணுவோம். அப்போ என்ன ஆகும்னா, சில சமயம் பார்த்திங்கன்னா புளிச்சிரும். பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறப்பவே புளிச்ச ஸ்மெல் வரும். சரி, நம்ம இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி செய்யலாம் அடுத்த தடவைன்னா சப்புன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டான பதத்தில் எப்படி செய்கிறதுங்கிறதான் பார்க்க போகிறோம். அரை கப் ரைஸ் எடுத்து நல்லா களைஞ்சிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சேன். ரெண்டு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். அதாவது நாலு பங்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து இப்போ குக்கரில் வச்சு வேக வச்சிடலாம். நல்லா குழைய வேகணும். அதனால் ஒரு அஞ்சு அல்லது ஆறு விசில் கூட வரட்டும். அதுக்குள்ளே நம்ம மற்றதெல்லாம் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். அரை கப் அரிசி எடுத்துருக்கிறதுக்கு வந்து கால் கப்பு தான் தயிர் எடுத்துருக்கிறேன். வேணும்னா இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து பேக் பண்ண போகிறதில்ல, வீட்டில் தான் சாப்பிட போகிறோம். பால் வந்து ஒரு கப் எடுத்துருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்தப்பருப்பு, மிளகா, பச்சை மிளகா ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை, கொஞ்சம் போல் பச்சை கொத்தமல்லி. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இஞ்சி பேஸ்ட், ஒரு அரை கால் டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு சிட்டிகை சீரகப்பொடி சேர்த்துருக்குறேன். இந்த பெருங்காயம், சீரகம் இதெல்லாம் எதுவுமே வந்து டாமினேட்டிங்காக இல்லாமல் அளவோடு இருக்கும். அப்போ தான் இது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குக்கர் ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஒரு ஆறு விசில் வர வச்சேன். அப்போ தான் சாதம் நல்லா குழையும்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா குழையா வெந்திருக்கு. இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா, எடுத்து வெளியில் வச்சுட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டு ஆற விடணும். அது இப்போ வந்து கிளறதுக்கு முன்னாடி ஒரு அரை டம்ளர் பச்சை தண்ணி அது மேலே தெளிக்கணும். நல்லா குழஞ்சிருக்கு. இதை மசிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்குவோம். அந்த சூடு கொஞ்சம் தணியணும். அதுக்கப்புறமா அது கொஞ்சம் நல்லா ஆறணும். இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சு கூட நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. தண்ணி ஏன் தெளிச்சேன்னா, வெறுமனே கிளறினோன்னா கட்டி கட்டியாக ஆகிடக்கூடாது. ஆறுறப்போ திரும்ப சாதம் வந்து கட்டி ஆகிடும். அப்படி ஆகக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஆவி பறக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் ஊற்றி கிளறவே கூடாது, தாளிக்கவும் கூடாது. இது நல்லா ஆறட்டும். இன்னும் கொஞ்சம் ஒரு ஃபியூ ஸ்பூன்ஸ் தான் தெளிக்கிறேன். அது கட்டி தட்டாமல் இருக்கிறதுக்காக. இது கொஞ்சம் நல்லா ஆறி ஆறுனதுக்கப்புறம் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம்.
சாதம் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு, அதே சமயம் குழஞ்சிருச்சு. இதை நான் அப்படியே வச்சுட்டு போகலை, நல்லா திரும்ப திரும்ப கிளறி விட்டேன். ஒரு திரும்ப ஒரு ரெண்டு ஸ்பூன் டீஸ்பூன் தண்ணி தெளித்தேன். அப்போ தான் கட்டி தட்டாமல் இருக்கும்னு சொல்லிட்டு நல்லாவே ஆறிடுச்சு. சூடு பூரா நல்லா தணிஞ்சிருச்சு. இப்போ தாளிச்சிடலாம். அடுப்பில் பேன் வச்சு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நிறைய எண்ணெய் வேண்டாம். இந்த எண்ணெயில் இந்த கடுகு எண்ணெய் காஞ்சோடனே இந்த கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டேன். இது வெடிச்சு வெடிக்கட்டும். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாமே அளவாக தான் சேர்த்துருக்கேன். பார்த்திங்கன்னா ஜாஸ்தி சேர்க்கலை. அப்புறம் இந்த இஞ்சி, பெருங்காயம், சீரகம் இதையும் இதில் சேர்த்துறேன். தயிரை முதல்ல சேர்த்துடலாம். தயிரை சேர்த்துட்டு அது நல்லா கொஞ்சம் கிளறிட்டு பொறுமையாக செய்யலாம். தயிர் சாதம் தானேன்னு அவசர அவசரமாக பால் தயிர் எல்லாத்தையும் ஒன்றாலாம் ஊற்ற வேணாம். இதை நல்லா ஆற வச்சு இந்த தயிரை சேர்த்தாச்சு. பால் இப்போ எடுத்து வச்ச பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். இது என்ன தான் ஆறி இருந்தாலும் நம்ம சேர்க்குறப்போ அவசரமாக ஃபுல்லாக ஊற்றாமல் நல்லா மெதுவாக கலந்து விடணும். அப்போ தான் நல்லா ஒன்று போல் சாதம், தயிர், பால் எல்லாம் ஒன்று போல் சேரும். இப்போ பாருங்கள், அப்படி சேர்த்தா அப்படி வளருதா பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா என்ன தான் ஆற வச்சுருந்தாலும் கொஞ்சம் இருக தான் செய்யும். நான் எடுத்து வச்சுருந்த ஒரு கப்பும் ஃபுல்லாக சேர்க்கலை, ஒரு அரை கப் அளவுக்கு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் தான் இப்போ உப்பு சேர்க்க போகிறோம். இந்த சாதத்துக்கு தேவையான ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். கடைசியில் சேர்த்தோன்னா அந்த சாதம் வந்து புளிக்காமல் இருக்கும். இதையும் கலந்து விட்டுட்டு இந்த தாளித்த தாளித்த கடுகு, உளுந்தம்பருப்பு, மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, பெருங்காயம், கொஞ்சம் ஒரு சிட்டிகை சீரகப்பொடி எல்லாமே சேர்த்துட்டேன். இப்போது அழகாக கிளறிடலாம். இப்போது பாருங்கள் எப்படி இது எடுக்கிறப்போ எப்படி அழகாக விழுது பாருங்கள். ரொம்ப தண்ணியாகவும் தளரவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் சரியான பக்குவத்தில் இருக்குது. டேஸ்ட்டும் கரெக்டாக கரெக்டாக இருக்குது. நான் டேஸ்ட் பார்த்துட்டேன். இப்போ சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். தயிர் சாதத்தில் ரொம்ப தாளிதம் வேண்டாம். இன்னும் அடிஷ்னலாக ஒன்றே ஒன்று சொல்லணும். நிறைய தயிர் சாதம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விருந்துக்கு அந்த மாதிரி. அப்போ வந்து நல்லா அந்த த சாதத்தை நம்ம ஒரு கிளறி ஆற வைக்கிறோம் இல்லையா, ஒரு முக்கால்வாசி ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஒரு டீஸ்பூன் அளவு வெண்ணெய் சேர்த்து கிளறலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா கூடுதலாக இருக்கும். நான் இப்போ கொஞ்சம் தான் செஞ்சுருக்கிறதுனால நான் வெண்ணெய் சேர்க்கலை. சுவையான குழைவான தயிர் சாதம் தயாராகிடுச்சு. தயிர் சாதத்தில் இவ்வளோ விஷயம் இருக்கான்னு நினைப்பீங்க, அவ்வளோ விஷயம் இருக்குது. அப்படி இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.